தலைவர்கள் அதற்கு எதிர்கெருத்து திமுகன்னு சொல்றாங்க ஆனால் கூட்டணியில் விரிசையில் ஏற்பட்டுள்ளது உண்மைதானே தானே இன்ன வரைக்கும் வெளிப்படியா பேச முடியலையே காங்கிரஸ் கட்சியில வந்து ஏங்க அவிய சொல்லி நாங்க பொருந்தோ இருக்குமா பொருந்தானும் மக்கள் முடிவு பண்ணணுங்க சாலை முடிவு பண்ணுறதில்ல ஏ ஒவ்வொரு கட்சியும் அந்தந்த தேர்தல் தேர்தல் வருகின்ற பொழுது வெற்றி பெறுவதற்காக அமைக்கப்பட்டுள்ளதான் கூட்டணி எல்லா கட்சியுமே கூட்டணி அமைச்சு தான் போட்டிட்டு இருக்கு இன்னைக்கு யார் யாரெல்லாம் கூட்டணியில் இடம்பெற்றாங்களோ அது சட்டமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலோ அந்த கட்சி தான் திமுக விட கூட்டணியில் அங்கே இடம்பெற்று திமுக கூட்டணியில் எந்தெந்த கட்சியெல்லாம் தேர்தல் நேரத்தில் இடம்பெற்றிருந்தோ அந்த கட்சியில் அண்ணா இடம்பெற்று ஆக கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அந்தந்த கூட்டணி அமைவது இயல்பு காங்கிரஸ் கட்சியில ஒரு பிரிவினர் வந்து காங்கிரஸ் கட்சியில ஒரு பிரிவினர் வந்து திமுக கூட அலையன்ஸ் வைக்கணும்னு சொல்றாங்க இன்னொரு பிரிவினர் டிவி கூட போகலான்னு சொல்றாங்க ஸோ பெரிய பிளவு ஏற்படுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு நைன்டீன் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து காங்கிரஸ் உடைஞ்ச மாதிரி திரும்ப அதே ஒரு சூழ்நிலை வரும்னு நினைக்கிறீங்களா நீங்க நம்முடைய செய்தியெல்லாம் பார்க்கும்போது அப்படித்தானே இருக்குது இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் சொல்லுகின்ற கருத்தும் அதற்கு எதிரான கருத்தை திமுக இரண்டாம் கட்ட தலைவர் சொல்லிக்கிட்ட கருத்து அப்படித்தான் இருக்குது அன்னையில் கூட திருமதி கனிமொழி அவர்கள் டெல்லிக்கு சென்று திரு ராகுல் காந்தி அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறாங்க ஆக பேசிய கூட இன்னும் அது கூட நான் தீர்வு காண முடியலையே அதில் ஒரு கமிட்டி அமைச்சிருந்தாங்க காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு குழு அமைக்கப்பட்டது கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு இன்னும் அந்த பேச்சுவார்த்தை நடக்கவே இல்லையே ஆ ஜெயிப்பாங்க தேர்தல் முடிஞ்சது தானே தெரியும் யார் ஜெயிப்பாங்க யார் போப்பாங்களே அதிமுக நிச்சயம் அனைத்து இந்திய அண்ணாந்திராவோட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்படுகின்ற கூட்டணி பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்று திமுக தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைச்சு அதிமுக கூட்டணி வர வாய்ப்பு இருக்கா இருக்காங்க சில கட்சிகள் தான் வரும் சொன்னது அதாவது அனைத்து அண்ணா அண்ணாந்திராவோட முன்னேற்ற கழத்துல சில கட்சிகள் வரும்னு சொன்னா வந்தாச்சு பாட்டாளி மக்கள் கட்சி வந்தது பிறகு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் வந்தது இன்னும் சில கட்சியோடு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறோம் வாய்ப்பு இருக்குது அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் கூட்டமைப்பு இன்னைக்கு முதல்ல அதற்கான சிலர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க தெரியாதவன் இல்லை பத்திரிகை ஊடகம் நம்பளுக்கு தெரியாதவன் இல்லை ஸ்டாலின் இப்போ அறிவிக்கப்பட்ட உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டம் இதில் என்ன உண்மை இருக்குது அவர் கேட்கின்ற கோரிக்கை என்ன பழைய ஓய்வு திட்டம் பங்களிப்பு இல்லாத ஓய்வு திட்டம் என்ன கேட்கிறேன் ஸ்டாலின் என்ன அறிவிச்சிருக்காரு உள்ள ஓய்வு திட்டத்தை அறிவிச்சிருக்காரு அது அவர் வைத்த கோரிக்கை நிறைவேற்றலையே ஏற்கனவே மத்திய அரசு அறிவிக்கப்பட்ட அந்த ஓய்வு திட்டத்தில் சில மாற்றங்களை செஞ்சு அறிவிச்சிருக்கிறாங்க இன்னைக்கு அரசு ஒழிகளுக்கு இந்த குழந்தை அழுதா மிட்டாய் கொடுத்து அது சரி செய்வாங்க பாருங்க அது மாதிரி அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்த ஆரம்பிக்கும் போது

வர்றதுக்கு முன்னாடி நீங்க சொல்லக்கூடிய எல்லா கட்சியும் பேசிட்டு இருக்கிறோம் அறிவிக்கல தேர்தல் அறிவிச்சாதானே தேர்தல் நெருங்க நெருங்கத்தான கூட்டணி முழுமை பெறும் தமிழக அரசு மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை அதிமுக ஒரு போராட்டமும் போராட அறிவிச்சிருக்கல தொடர்ந்து போராட்டம் ஏங்க நாங்கள் தான் போராட்ட போராட்டம் பதிமணாந்தி அறிவித்தோம் உடனே பன்னாந்தே அறிவிச்சு நாங்கள் போராட்டம் அறிவிச்ச உடனே பன்னாந்தேதி திமுக அறிவிச்சிருக்குது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அங்கங்கே இருக்கின்ற மக்களுடைய பிரச்சனையை முன்னிறுத்தி நாங்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்கோம் பாருங்கள் பத்திரிகையில் வந்திருக்கு ஊடகத்தில் வந்திருக்குது ஒரு மாநகராட்சி நகராட்சி பொதுமக்களுடைய கருத்துக்கள் பிரச்சனை ஏற்பட்டால் அது தான் நாங்கள் போராட்டம் நடத்தினோம் வேற என்ன மாநாடு நடத்த வேற வழி இல்லையே தினம் ஒரு அறிவிப்பு கொடுப்பாங்க தினம் ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டே இருக்கிறாங்க அந்த பேர் ஏதாவது உங்களுக்கு நாமம் இருக்குதான் நினைச்சு பாருங்க பேர் வச்சிருக்கிறாங்க பேர் வகிப்பதற்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னா ஸ்டாலின் கொடுத்தா பொருத்தமாக இருக்கு தினம் ஒரு பேரு ஒரு போட்டோ சூட்டு உங்க பத்திரிகையில ஊடகத்தை வெளிப்படுத்துவீங்க அதோட எனக்கு போச்சு ஸ்டாலின் அரசாங்கம் அதுக்கு தான் நீங்க துணை நிற்கிறீங்க எங்களை போட இருக்கிற கட்சிக்கு துணை நிற்கிறீங்களா இன்னைக்கு ஒரு மோசமான கட்சிக்கு துணை நிற்பதனாலதான் இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்குது உணருங்க இதே அனைத்து அண்ணா திரோட முன்னேற்ற கழக அரசு நாலு வருஷம் ரெண்டு மாத காலத்துல இருந்தேன் அப்பவும் எங்களை பத்தி தான் விமர்சனம் பண்ணீங்க இப்போ நான் அஞ்சு ஆண்டு போட்டி இப்போது எதிர்கட்சியில் அப்போ என்ன பித்த விமர்சனம் பண்றீங்க எங்க கட்சி பித்த விமர்சனம் பண்றீங்களா ஒழிய திமுகவில் நடக்கின்ற பிரச்சனை பத்தி ஏதாவது விமர்சனம் செய்யுங்களா திமுகவில் நடைபெறுகின்ற ஊழல்களை பற்றி எவ்வளவு ஊழல் எதையாவது ஒரு பாதமான வைக்கிறீங்களா பத்திரிகையாளர் ஊழல் முதல் நடுநிலையோட சிந்திச்சு பாருங்க இப்படி இவர்களை நீங்கள் தாங்கி பிடிக்கிற தான் ஒரு சர்வாதிகார போல் நடந்துட்டு இருக்காங்க யாரையும் மதிப்பது கிடையாது நிருபர்களை தாக்குறாங்கன்னா காரணம் என்ன நிறுவனத்தை தாக்குன்னா இவளுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படும் என்று நினைச்சிருந்தா இளவே ஒரு நிறுவனர்கள் வந்து நாட்டு மக்களுக்கு ஒரு நடுவையோடு செய்தி கொண்டு சேருவதா ஊடகத்தின் கிடமை அதை கூட மதிக்கலையே அதுக்கு காரணமே நீங்களே சிந்திச்சு பார்த்து அது இடைக்கால பட்ஜெட் தான் இன்றைய பட்ஜெட் தானே இடைக்கால பட்ஜெட்ல எது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை ஒரு இடைக்கால பட்ஜெட் தான் சம்பளம் அரசு ஊழியர்களாம் சம்பளம் கொடுக்கணும் அதெல்லாம் அதில் இடைக்கால பட்ஜெட்ல வரும் ஒவ்வொரு முறையும் கடைசி வருஷம் முடிக்கின்ற பொழுது ஒவ்வொரு அரசு ஒரு இடைக்கால இன்றும் பட்ஜெட் போடுவாங்க நீங்களே சொல்லிட்டீங்க கேள்வி கேட்டீங்க பதிலும் சொல்லிட்டீங்க அதனால அவர் ஊழல்வாதி என்பதற்கு அவர் பணம் கட்டுறது சாட்சி நீங்க நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்துருது சார் அவர் எங்க வெளியில வந்திருக்காரு ஏதோ ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு அவ்வளவுதான் ஒரு சம்பவம் நடந்து போச்சு நடக்க முடியாத ஒரு சம்பவம் நடந்து போச்சு அந்த சம்பவத்திலிருந்து எழுபத்தி ரெண்டு நாட்கள் வீட்டு விட்டே வரல இது வரைக்கும் எத்தனையோ கட்சி தலைவர் இருக்கிறாங்க ஆனால் ஒரு சம்பவம் நடைபெற்ற பிறகு அதை துணிந்து நின்று அதற்குண்டான தீர்வு காணுவது ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவருடைய கடமையாக இருக்கும் ஆனால் கட்சி ஆரம்பிச்சுட்டு ஒரு துயரமான சம்பவம் ஏற்பட்ட உடனே எழுபத்தி ரெண்டு நாட்கள் வெளியிலே வரல ஆஃபீஸை மூடிட்டாங்க பாஞ்ச யாருமே கிடையாது கட்சி இருக்குதா இல்லையாங்கிற நிலை ஏற்பட்டு விட்டது இதுதான் நிலைமை தமிழ்நாட்டுடைய நிலைமை அந்த கட்சியுடைய நிலைமை அதுதான் முதல்வர் ஏங்க நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன் பதினைந்து ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஒரே கட்சி திமுக கட்சி தான் திமுக கட்சி தானே அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தானே மத்திய ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க என்ன திட்டத்தை கொண்டாங்க எவ்வளவு நிதி கொண்டாந்தாங்க சொல்லுங்க பார்க்கலாம் நாங்கள் வந்து சொல்லுங்க நடந்தாய் பாலி காவிரி திட்டம் பதினாலாயிரம் கோடி கொண்டு வந்திருக்கிறோம் நான் அதிமுக ஆட்சியில் ஒடுக்கப்பட்ட கோரிக்கையை மத்திய அரசு ஏற்று அறிவிச்சுது அதை கூட நடைமுறைப்படுத்த மறுக்கிறாங்க மத்திய அரசு மறுக்கு இந்த தமிழ்நாடு அரசு மறுக்குதுங்க இந்த ஆண்டு கூட அந்த நீர்நிலை நீர்வளத்துறை அமைச்சருடைய அந்த கொள்கை குறிப்பில் இடம்பெற்றிருக்குது தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி என்னமோ முதற்கட்டமாக இடிக்கப்படுது ஆனால் கிடப்பில் கூட்டாங்க அதுக்கு என்ன காரணம் அண்ணா திமுக கொண்டு வந்த திமுக தேர்வு அறிக்கையில் இடம்பெற்று தீபுக்கு ஆட்சியில் மத்திய அரசிடம் வந்து பெறப்பட்ட திட்டமிட்ட ஒரே காரணத்திற்காக முடக்கியிருக்கிறாங்க இது பதினாலாயிரம் கோடி மத்திய அரசு கொடுத்தது தானே ஆனால் மத்திய அரசு எந்த திட்டம் வழின்னு சொல்வதற்கு என்ன காரணம் அறுபத்தி மூணாயிரம் கோடி தமிழ்நாடு மக்களுடைய நலன் கருதி மெட்ராஸ் நீங்கள் சென்னை மாநகரத்தில் போக்குவரத்து நிலச்சிலை குறைப்பதற்கு அறுபத்தி மூணாயிரம் கோடி கொடுத்தாங்க கோர்ட் நிறையா நிதி கொடுத்துருக்குறாங்க நகாய் திட்டத்துக்கு நிறைய நிதி கொடுத்துருக்குறாங்க ரயில்வே திட்டத்துக்கு நிறைய கொடுத்தாங்க ஆனால் இவர்கள் சரியான முறையில் நிலம் எடுத்து கொடுக்காத காரணத்தில் பல திட்டங்கள் முடக்கி இருக்குது நகாய் ரோடு அதிமுக ஆட்சியிருக்கும்போது பத்து சாலைகளுக்கு நாங்கள் வந்து அங்கே அனுமதி வாங்கினோம் கிடப்பிலே போட்டோம் அஞ்சு வருஷம் கிடப்பில் கிடக்குது அதுக்கு தேவையான நடவடிக்கை எடுக்கலைங்க ஆனால் வேணுமண்ணை திட்டமிட்டு மத்திய அரசை குறை சொல்லி இருக்கின்ற ஒரு நிலைமை தான் இன்றைய முதலமைச்சருடைய நிலைமை

தேர்தல் வர இருக்குது நாங்கள் எல்லா இடத்துலையுமே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எண்பத்தி ஒரு இடத்துல எழுச்சி பயணத்தை முடித்தோம் நூற்றி எண்பத்தி ஓரு சட்டமன்ற தொகுதியில் நானே நேரடியாக போய் எழுச்சி பயணத்தை முடிச்சிருக்கிறேன் வர்ற ஞாயிற்றுக்கிழமை பவானி பவானிசாகர் சட்டமன்ற தொகுதியில் நான் எழுச்சி பயணத்தை தொடங்கிருக்கிறேன் அதுக்கு பிறகு சென்னையில் இருக்கிற புறநகர் பகுதியில் இருக்கின்ற திருவள்ளூர் மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் அந்த பகுதியில் இருக்கின்ற சட்டமன்ற தொகுதியில் எழுச்சி பயணத்தை மேற்கொள்ள இருக்கிற மாசு இறுதிக்குள்ள கிட்டத்தட்ட பார்க்கும்போது நான் அதிகமாக தேர்தலுக்கு அண்ணா திமுக கட்சி தான் முன்கூட்டியே தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கேன் ஏங்க செல்லாவு நோட்டுக்கு ஒரு செல்ல நோட்டு இருக்குது செல்லுன்னா யாராவது பார்ப்பாங்களா அது மாதிரி அவரை பற்றி பேசி என்ன பிரயோஜிக்க அது அவர் செல்லாவு நோட்டு மாதிரி செல்லாவு நோட்டுக்கு என்ன வேல்யூ இருக்குதோ அதே வேல்யூ தான் அவருக்கு முன்னாள் முதல்வர் ஜெயக்தா அவர்கள் ஆட்சியில் வந்து பெண்வாட்பாளர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க எங்களது அதே மாதிரி கொடுப்போம் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு கட்சியும் கொடுக்குது அந்த அடிப்படையில் கொடுக்குறது யாரை போட்டால் ஜெயிக்கும் யாரை போட்டால் பெண் வாழ்வை எந்த இடத்துல எந்த தொகுதியில் பெண் வாழ்வை என்னைக்கு வலிமையாக இருக்கின்றார்களோ அந்த இடத்துல பெண் வாழ்வை நிறுத்துவதற்கு எங்களுடைய இயக்கமும் முன்னோடியாக இருக்குது அனைத்து ஊரர்களுக்கும் பத்திரிகை நன்றி வணக்கம்